நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro and nambikkai jothidar. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது இருபத்தி நான்கு வயது பெண், பார்ப்போரை கவர்ந்திழுக்கும் சுண்டி இழுக்கும் கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்ட கட்டழகி பேரழகி. நம்பி போய் ரெண்டு வருஷமா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல, ஐ மீன் கல்யாணம் பண்ணிக்குவான்ற ஒரு நம்பிக்கையில, கணவன் மனைவியாகவே இல்லீகலாக ஒரு நம்பிக்கையில தன்னையும் தன் உடலையும் கொடுத்து நம்பி ஏமாந்தது இருபத்தி ஐந்து வயது ஆண், உத்திராடம் நட்சத்திரம், மகர ராசிக்காரங்கிட்ட. என்ன நடந்தது? ஒரு ராத்திரி ஒரு காதலி விளையாடத்தான் போதுமா, ஒரு சூரியன் பல தாமரை உறவாடினால் பாவமா, மனம் ஒரு தினம் தினம் ஒரு பெண்ணிடம், என் வாசல் தன்னில் நூறு வெண்ணிலா, அந்த நூறில் ஒன்று இந்த பெண்ணிலா. இதுதான் உத்திராடம் நட்சத்திரம் மகர ராசிக்காரனுடைய கான்செப்ட். பொதுவா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனா நான் சொன்ன மேற்படி ஆளுக்கு இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு ஜனனகால ஜாதக அமைப்பே அந்த மாதிரி தான், ஒரு மோசமான ஒரு அமைப்பு. அதை விட அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அவர் சரக்கு ஃபுல் மப்பு ஃபுல் மப்பு கூடவே ஒரு மப்பு மந்தாரமான ஒரு ஃபிகர். அது டூ இயர்ஸா ரெண்டு வருஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு பொண்ணை அப்பன்னா கொலை பண்ணா அந்த ரெண்டு வருஷம் கொடுத்து அன்னைக்கு பர்டிகுலர் டேல கடந்த நவம்பர் பதிமூணாம் தேதி நரேஷ் பெங்ரா, இருபத்தி ஐந்து வயது ஆண், ராஞ்சி ஜார்க்கண்ட் மாநிலம் குந்தி டிஸ்ட்ரிக்ட் ஜரியார் போலீஸ் சரகத்துக்கு உட்பட்ட ஜோர்டார் கிராமம். ஒரு அமைதியான ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு கிராமம். அருகாமையிலே காட்டு பகுதிகள் தான் உண்டு. ஸோ விவசாயம், ஆடு மாடு மேய்த்தல் இதெல்லாம் வந்து ஒரு புராதன தொழிலாக, புராதன உத்தியோகமா வேலையா நடந்துகிட்டு இருக்குது. மக்காச்சோளம் பயிரிடுதலும் நடக்குது. பெருசா விவசாயம் கை கொடுக்கல. ஏன்னா ஜார்க்கண்ட் ஸ்டேட்டே பார்த்தீங்கன்னாக்கா பனி படர்ந்த, பனி பெய்கின்ற, பனி பொழிகின்ற ஒரு கால வரை இல்லாம அனைத்து சீதோசன நிலைகளிலுமே ஒரு பனி இருந்துகிட்டே இருக்கும். பீக் சம்மர்ல பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லைட்டா இருக்கும். அங்க பனிப்பொழிவு அதிகமா இருக்கிற இடத்துல வந்து பயிர்கள் அதிகமா வராது. அந்த பனி பிரதேசத்துக்கு தகுந்த, குளிர் பிரதேசத்துக்கு தகுந்த சில காய்கறிகள், கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜோர்டாக் அங்க இந்த நரேஷ் பெங்ரா ஒரு கசாப்பு கடை, கசாப்பு கடைனாக்கா கசாப்பு கடை ஓனரு, அதாவது வந்து ஒரு ஏழு எட்டு இடத்துல வந்து கடையை போட்டு ஆளை போட்டும் பண்ணிட்டு இருக்காரு. அதுமாதிரி ஒரு கடையை வந்து மெயினா மேஜராகவும் ஆடு கோழி இறைச்சிகள் போட்டு பண்றது எல்லாம் ஆள் வச்சு வெட்டுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பெருசா படிக்கல அப்படின்னாலும் ஸ்கூல் ஸ்டடிஸ் தான், காலேஜ் பக்கம் போனது இல்லைனாலும் தன்னுடைய சொந்த முயற்சியில சொந்த உழைப்புல வந்து நல்லா கிடு கிடு கிடுன்னு முன்ன மேல முன்னுக்கு வந்துட்டான் பையன். கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எல்லாரும் வற்புறுத்துறாங்க. இவனுக்கு என்ன அப்படின்னாக்கா ஒரே ஒரு மேட்டர் என்னன்னாக்கா ஃபிகர் சோக்கு அதிகம். எந்த பொண்ணை பார்த்தாலும் மனசு விட்டுருவான், மனசு இறங்கிடுவான். மகர ராசிக்காரன் இல்ல, மகர ராசின்றதுனால அது ஒண்ணுதான் அவனுக்கு வந்து ஒத்து போச்சே தவிர மகர ராசிக்காரன் பொதுவா வந்து என்னன்னா கொலை பண்ண மாட்டான், கொலைகாரன் ஆக மாட்டான். கொலை பண்ண வரவனையும் வந்து தடுப்பான். அவன் தான் மகர ராசிக்காரன். ஏன்னா பரோபகாரி. அதே மாதிரி மகர ராசிக்காரன் ஒருத்தன் வந்து கொலை பண்ண ஒருத்தன் வந்தான் அப்படின்னாக்கா வெட்டுறா, வெட்டிட்டு போடா, என்ன வெட்டி என்ன கொலை பண்ணி அந்த பாவத்தை நீ எத்தனை ஜென்மம் எடுத்து துத்தொழி பண்ண போறடா, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி சரணாகதி அடைஞ்சிருவான். இவன் சரணாகதி அடையாத பார்த்துட்டு வெட்ட வந்தவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா வெட்டாத கத்தியை போட்டு நல்லவனா மாறி திருந்தி ஓடிடுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு பரோபகாரி எண்ணங்கள் கொண்ட அந்த ராசியில இந்த உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் துடுக்கான நட்சத்திரம் தான். ஏன்னா சூரியனின் சாரம் வாங்குற ஒரு நட்சத்திரம், ஒரு துடுக்கான நட்சத்திரம். இவருக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா இவருடைய ஜனனகால ஜாதகத்துல வந்து சுக்கிரன் உச்சம். இப்ப நான் பல பதிவுகளை சொல்லிட்டு இருக்க மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல இருக்காரு. இவனுடைய ரியாக்ஷனும் என்னவோ தெரியல, இவனுக்கு வந்து உட்டக்குறை தொட்டக்குறையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபிகர் சோக்கு அதிகமாயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்துல அந்த ஊர்ல வந்து சரியான ஒரு ஃபிகர், ஒரு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது. இருபத்தி நாலு வயசுல வந்து படிச்சு முடிச்சு பக்கத்துல இருக்க ஒரு ஊருக்கு வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு வந்திருக்காங்க. அவ விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, பேரு விசாக்கி. ஸோ விசாக்கி தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு அவ பாட்டுக்கு காலைல கிளம்பி சைக்கிள்லயே ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் இருக்கிற பக்கத்துல இருக்க டவுனுக்கு போயிட்டு வேலைக்கு போறது, சாயங்காலம் திரும்பி வர்றது, இந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்திருக்கா. நரேஷ் பங்கரா கடையில போயிட்டு அப்பப்ப இந்த கொலகாரன் கடையில போயிட்டு, கொலகாரன் தெரியாத அவளுக்கு பாவம், கொலகாரன் கடையில போயிட்டு கொஞ்சம் மட்டன் வாங்குறது சிக்கன் வாங்குறது இதெல்லாம் பண்ணுவா. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு அப்படியே கொஞ்சம் பழக்கமாயி அப்படியே காதல் கடைகளை தொடுத்திருக்கான். அதுல அவ முதல்ல சம்மதிக்கல. அதுக்கப்புறம் இவன் நல்லவன் மாதிரி ஒரு சீனை போட்டு ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவன் மாதிரி இவன் முன்னாடி வந்து இல்லாதப்பட்டவங்களுக்குலாம் கொஞ்சம் வந்து உதவி பண்ற மாதிரி, நிறைய பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி இந்த மாதிரிலாம் சீரை போட்டு அவன் மனசுல இடத்த பிடிச்சிட்டான். அவளோட கடைக்கண் பார்வை பட்ட உடனே இவனுக்கு கையில பிடிக்க முடியல, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து அவ அந்த மாதிரி ஒரு அப்சரஸ் மாதிரி ஒரு ஃபிகர் தான் அந்த விசாக்கி. ஜானகி சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு கிளியோபட்ரா, உலகழகி கிளியோபட்ரா மாதிரி பேரழகு, காண்போரை சுண்டி இழுக்கும் கட்டழகி.
என்னன்னா உலகழகி கிளியோபட்ராவே நிறம் கருப்பு, ஆனா இவ வந்து நிறம் வந்து சிவப்பு, அப்படி அப்படி தட்டினா அப்படி சுண்ணா ரத்தம் வந்துடுற மாதிரி ஒரு கலரு. ஸோ எல்லாம் சேர்ந்து இவனுக்கு வந்து இது மெஸ்மரைஸ் ஆன மாதிரி ஆன உடனே அவளுக்கு என்னன்னாக்கா அவங்க வீடு வந்து ஒரு கட்டுப்பாடான ரொம்ப ஒரு ஆச்சாரமான ஒரு குடும்பம். கண்டிப்பா வந்து உனக்கு வந்து கட்டித்தரதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஐயோ நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கனே அப்படின்னு என்னுடைய உள் மனசு மைண்ட் வாய்ஸ் என்னன்னாக்கா, ஐயோ உன்னை நான் வந்து உன்னை அடைஞ்சாதான் என் கட்டா வேகும் அப்படின்ற மாதிரி மனசுல இருக்குது. உன்னை பார்க்காம தூக்கமே வரதில்லை, நான் ரொம்ப தவிக்கிறேன் துடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி காதல் டைலாக்னா சீனா போட்டிருக்கான். அவன் சொல்லியிருக்கா, சரி அப்படின்னாக்கா இது சரிப்பட்டு வராது. இன்னொன்னு எங்க வீட்டுல வந்து ஊரை விட்டு ஓட்டா என்ன அப்படின்னா, ஊரை விட்டு ஓடினா கூட கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு இவனுக்கு இந்த சிக்கன் மட்டன் வியாபாரத்துல வந்து கொஞ்சம் வந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இங்கன்னா கொஞ்சம் லிங்க் இருக்கு. பார்த்தான், பார்த்துட்டு தமிழ்நாடு அப்படின்ட்டு இவனுக்கு கொஞ்சம் பரிச்சயமான ஆளுங்கன்னா கொஞ்சம் ஏற்கனவே வந்து போயிருக்கான் அப்படின்றதுனால தமிழ்நாட்டுக்கு அவளை கொண்டு வந்துட்டான். ஒரு ரெண்டு வருஷம் இங்க வச்சு அவளை தனியா வீடு எடுத்து கொடுத்து புருஷன் பொண்டாட்டி மாதிரியே கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கோன்ற அவ கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் பண்ணிக்காம எங்கே போக போறேன், நம்ம தான் புருஷன் பொண்டாட்டியே தானே இருக்கிறோம், ஊர்ல வச்சு எல்லாரும் முன்னாடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எப்படி அது உன்னை இப்பெல்லாம் தேடிட்டு இருக்காங்க, நீ அந்த பக்கம் வந்துடாத, அவங்க உன்னை தேடி ஈடி அழுத்து போய் சலிச்சு போய் ஐயோ என் பொண்ணு வந்தா பரவாயில்ல போதும், எவனை கட்டி இருந்தாலும் எவனை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் எவனை காதலிச்சிருந்தாலும் பரவாயில்ல நான் கட்டி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி நிலைமை வரும்போது அப்ப நம்ம போய் அவங்க முன்னாடி நின்று கல்யாணத்தை பண்ணிக்கலாம். அப்ப குழந்தையும் சேர்த்து கூப்பிட்டு போயிடலாம். கன்சீவ் ஆகல அவ, ஏன்னா கன்சீவ் ஆக விடாத அவன் தடுக்கிறான், அபார்ட் பண்றான். ஸோ அவன் சொல்றான் சரி சரி நல்ல பிளான் தான், ஆனா அங்க நடக்கிறதுனா எப்படி தெரியும் அப்படின்னும் போது, ஆனா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி நான் ஊருக்கு போயிட்டு போயிட்டு வரேன்ல, ஜோர்டாக் போயிட்டு போயிட்டு வரேன்ல அவன் நீ போயிட்டு அங்க போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் போயிட்டு இவனுடைய வியாபாரத்தை என்ன பிசினஸ் என்ன கரெக்டா நடக்குதா என்ன ஏதுன்றதுனா பார்த்துட்டு இவர் இங்க வந்துடுறது. அதாவது கொஞ்சம் இங்க வந்து என்னன்னாக்கா சரக்கு வாங்குறது போறதுனாக்கா இங்க வந்து அங்க இருந்து கொண்டு வர வேண்டியதுல, இங்க நம்ம இந்த சரௌண்டிங்ல தமிழ்நாட்டிலேயே சரக்குனா வாங்கிட்டேன். அது சரக்குனா என்ன, ஆட்டிறைச்சி, ஆடு, கோழி இதெல்லாம் வந்து இங்கேயே கொள்முதல் பண்ணி இங்கேயே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இங்கேயே வந்து அவர் மனம் போல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து ஊருக்கு போகும்போதும் பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் அவருக்கு வந்து பழைய தொடர்புகள்னா உண்டு, புது தொடர்புகளும் உண்டு. அவர் தான் நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு சூரியன் பல தாமரை உறவாடினால் பாவமா, மனம் ஒரு வண்டினம் தினம் ஒரு பெண்ணிடம் அப்படிங்கும்போது தெரியாதனமா வந்து இந்த விசாகி மாட்டிக்கிட்டா இவங்கிட்ட, இவனை பத்தி தெரியல. சோ இப்படியே போயிட்டு இருந்தது. எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு ஒரே மாதிரி போக முடியாது இல்லையா, ஏதாவது ஒரு முடிவு வரணும்ல, அது நல்லதோ கெட்டதோ எல்லாத்துக்கும் முடிவு வரணும்ல. அந்த நல்லதோ கெட்டதோ அந்த முடிவு வர்றதுக்கு தான் அதுக்கு பேர் தான் கோச்சாரம்னு பேரு. கிரக சூழ்நிலைகள் வலுத்துது அப்படின்னாக்கா அந்த கிரக சூழ்நிலைகள் வந்து நல்ல பொசிஷன்ல இருந்தது அப்படின்னாக்கா ஒருத்தனை வந்து அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட்ல கொடுத்து அவனை ஒரு தூக்கு தூக்கும். பிச்சைக்காரனை கூட வந்து ஒரு கோட்டீஸ்வரன் ஆக்கும். அதே மாதிரி ஒரு கோட்டீஸ்வரனை கூட வந்து பிச்சாதிபதி ஆக்கும். இங்கே இவனை பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு விதி முடியுது.
அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவன் கொலைகாரன் ஆகணும். இவனுக்கு இவன் கொலைகாரன் ஆகிறதுன்றது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. இது என்னன்னா எப்படிப்பட்ட ஒரு குரூரமான ஒரு கொலைகாரன் அப்படின்றதான் இப்போ இந்த ஜாதக கிரகத்துல கோச்சாரத்துல பாத்தீங்கன்னாக்கா அதுதான் ஒரு ஹைலைட்டு. அவன் ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். இல்ல நீ என்ன கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், இன்னொரு விஷயம் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நீ மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற, நான் அந்த ஊர் பக்கமே போல, என்னை வந்து பெத்தவங்க என்ன நினைக்கிறாங்க ஏது நினைக்கிறாங்க, பாவம் அவன் மனசு துடிச்சு போயிருப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை தேடிட்டு தான் இருக்காங்க, நல்லா ஒரு திடகாத்திரமா இருக்காங்க, சிக்கனும் மட்டனும் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படின்ற மாதிரி இவன் வந்து மாத்தி மாத்தி சொல்றான். அவளுக்கு என்னன்னாக்கா இல்ல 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 நம்ம நீ சொன்ன மாதிரி வந்து ஊருக்கு போயிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு அவங்க முன்னாடி போய் நிக்கலாம். இந்த ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாலு வாட்டி வந்து அபார்ஷன் வேற பண்ணி தொலைச்சிட்டா, என் உடம்பு வேற ரொம்ப வீக் ஆயிடுச்சு, ஏன்னா குழந்தையும் பெத்துக்க விட மாட்டேங்கிற, இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் பெத்துக்கலாம், இல்ல முதல்ல நீ அப்படிதானே சொன்ன, குழந்தை கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தைய பெத்துட்டு போயிட்டு அங்க போய் குழந்தைய காமிச்சு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்க ஆசீர்வாதத்தோட தானே சொன்ன நீ அப்படின்னு அவ வந்து ஒரு அப்பாவியோ ஒரு வெள்ளந்தியா கேட்கறா. விசாக நட்சத்திரம் குருவோட சாரம் வாங்குற நட்சத்திரம் எப்படி இருக்கும், இருக்கிறது துலாம் ராசி தராசாச்சே அப்படின்னும் போது அவங்க நீதிக்கு நேர்மைக்கு நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர்களாச்சே, அதனால வந்து அவங்க ரொம்ப அப்பாவியாவே இருக்கிறா. அவ இவன் முழுசா நம்புறா. ரொம்ப டார்ச்சர் பண்ணவன தான் இவன் பார்த்தான். இவன் சரி வேலைக்கு ஆகுது போல இருக்கு, உனக்கு என்ன ஊருக்கு தானே போனோம், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினை பிடிச்சி ஜோட்டாக்கு இட்டுன்னு போயிட்டான். கூப்பிட்டு போயிட்டு அங்க ஒரு வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீட்டுல கொண்டு போய் இவளை வச்சுட்டு என்ன இங்க வைக்கிற அப்படின்னு கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் நான் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு வரேன் நானு, ஊர்ல சுச்சுவேஷன்லாம் எப்படி இருக்கும், உங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்கன்னா அவங்கலாம் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க பொசிஷன்லாம் பார்த்துட்டு வரேன் நானு, வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து டக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அவங்க முன்னாடி போய் நின்றுடலாம் அப்படின்னு இவனுக்கு அதுல கொஞ்சம் ஒரு உடன்பாடு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளா ஓட்டினான். அவன் தொந்தரவு அதிகமாயிடுச்சு. இப்ப நீ வந்து என்ன கூப்பிட்டு போறியா, ஊருக்கு வந்தாச்சு ஜோட்டாக்கு, இப்ப இங்க இருந்து என் வீட்டுக்கு நான் போறதுக்கு சும்மா ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு ஊருக்குள்ள போறதுக்கு, நானே போயிடுவா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் வச்சோன்னா எனக்கு என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியல. ஒரு ஐடியா பண்ணிட்டான். பிளானை பண்ணி அன்னைக்கு என்ன பண்ணாக்கா ஃபுல்லா சரக்கு நரேஷ் பெங்கரா ஃபுல்லா சரக்கை போட்டான். சரக்கு போட்டு மேட்ரு சரக்கு போதை, அடுத்தது பெண் போதை. அவ வந்து என்ன சொல்லுவா, அவ நம்பி வந்தவளாச்சே, வேற ஒண்ணும் பண்ணி தொலைக்க முடியாது. சரி கல்யாணம் பண்ணிக்க போறோம், புருஷன் பொண்டாட்டியே போய் நிக்க போறோம். அவன் அவன் மனைவியாக நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவ வந்து ஒரு இவன் ஏமாத்துக்காரன், நம்மளை கொலை பண்ண போறான், நட்டாத்துல விட போறான், கழுத்து இருக்க போறான் அப்படின்னு அவளுக்கு தெரியல. அவன் புருஷன் நம்ம பொண்டாட்டி, அது ஊரறிய உலகறிய அறிவிக்கிற நாள் வந்து வரப்போகுது சரி அப்படின்ற மாதிரி அவளும் அந்த சிற்றின்பத்துல ஈடுபட்டு சல்லாபத்தில் இருக்காங்க. சரசம் சல்லாபம் உல்லாசம் சிற்றின்பம், அது பேரின்பமா போய் முடியறதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஆளை கழுத்து அறுத்துட்டான், கொலைய பண்ணான். கொலைய பண்ண உடனே பார்த்தான், என்னடா அது கொலைய பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவனுக்கு சரக்க போட்டான். மறுபடியும் அவனுக்கு வந்து ஏறிடுச்சு, மூடு மாறிடுச்சு, மூடு ஏறிடுச்சு. தனிப்பட்ட பர்சனல் வாழ்க்கையை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்காகவும் விமர்சிக்கிறதுக்காகவும் நம்ம இதை போடல. இந்த கிரக அமைப்புகள், கோச்சாரம் என்கின்ற கிரக அமைப்புகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒருத்தனை எவ்வளவு நல்லவனாகவும் ஆக்கும், எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான கெட்டவனாகவும் கொடுமை நிறைந்தவனாகவும் கொடுமை புரிபவனாகவும் கொலைகாரனாகவும் ஆக்கும் என்பதற்காக இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மறுபடியும் செத்த பணத்தோட ஒரு மேட்ரு பண்ணலாம். பண்ணி முடிச்சோன்னா பார்த்தான், பாடி என்ன பண்றது யோசிச்சான். சரி, நைட்டோட நைட்டா டிஸ்போஸ் பண்ணிடணும், ஆனா வந்து இப்படியே கொண்டு போய் போட்டோம்னாக்கா மாட்டிக்குவோம் அப்படின்றதுனால அவன் ஏற்கனவே வந்து ஹோல்சேல் கசாப்பு கடைக்காரன்ல பார்த்தான். அவனு ஆரம்பத்துல வந்து கசாப்பு கடைக்காரனா ரீட்டைல இருந்தானா ஹோல்சேலுக்கு போனான். பார்த்தான், கத்தி எடுத்தான், கசாப்பு கத்தி எடுத்தான், ஐம்பது பார்ட்டா வெட்டிட்டான். கணக்கு வச்சு கரெக்டா ஐம்பது பார்ட்டா ஐம்பது பார்ட்டா வெட்டி கரெக்டா கவுண்ட் பண்ணி பார்த்தா ஐம்பது வந்தது, நாற்பத்தெட்டு வந்தது. ஓ, இன்னும் ரெண்டு போட்டோம் அப்படின்னாக்கா ஐம்பது ஆயிடும். சரி ஓகே அப்படின்னு ஐம்பது பார்ட்டா வெட்டி தனித்தனியா கவர்ல போட்டு எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஒரு காட்டு பகுதி, அந்த ஊரை ஒட்டி தான் காட்டு பகுதி இருக்கு, மலைப்பகுதிலாம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அங்கிருந்து அப்படியே அந்த காட்டு பகுதிக்கு போனான். போய் தூர தூரமா ஏதாவது டூ வீலர்ல எடுத்துட்டு போயிட்டு அந்த நைட்டு நேரம் அங்க யாரும் வரமாட்டாங்க. அங்கன்னா பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு மணிக்கு மேலேயே எல்லாம் வந்து ஊர் அடங்கிடும். எல்லாம் வீட்டுக்குள்ள போனாங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து அங்க இரவுகள் ஜாஸ்தி, பகல் பொழுது கம்மி. எல்லாத்தையும் போட்டு முடிச்சு நைட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்தான். தொல்லை விட்டுது, பிரச்சனை முடிஞ்சது. இங்க வந்து என்னன்னாக்கா விசாகியோட வீட்டுல வந்து அவளை தேடிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு வருஷமா. போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஜரியாகர் போலீஸ் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ட்ரேசபிளா இருக்குது, ஆள் எங்க போனான்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. இவன் எல்லாம் போட்டு முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தாக்கா தொல்லை விட்டுது அப்படின்ட்டு இவன் காலங்காத்தால எந்திரிச்சு இவன் பாட்டுக்கு இவன் வேலைக்கு போயிட்டான், இவனோட கடைக்கு போயிட்டான் இவன். அப்பா ஒரு பெரிய சனியை விட்டுதுரா சாமி, விருதுநகர் சனியை விலை கொடுத்து வாங்கினா மாதிரி. அதாவது வந்து அவளை அடையிறதுக்கு முன்னாடி அவளுக்காக வந்து பல தகுடு தத்தம் பண்ணி, பல ஜிக்ஜாக் வேலைகள் பண்ணி, பல குல்மால்கள் எல்லாம் பண்ணி ஒரு நல்ல மாதிரி சீனை போட்டு காமிச்சு அவன் மனசுல இடத்த பிடிச்சி அவளை கேப்சர் பண்ணி அவளை ஆக்கிரமிச்சு அவளை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சனியை விட்டுதுரா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டுக்கு ஒரு வேலைக்கு போயிட்டாரு. இங்க பார்த்தாக்கா ஊர்ல போ அந்த காட்டு பகுதியில போட்டு வந்த அந்த உடம்பு ஐம்பது துண்டுல இருந்து ஒரு துண்டை ஒரு நாய் ஒண்ணு கவிக்கிட்டு ஊருக்குள்ள வருது. ஊருக்குள்ள இருக்கவங்க பார்த்தோன்னா அப்படியே ஒரு ஷாக்கு, அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மனித உடலுடைய பாகம் அப்படின்னு பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் இல்லையா, என்னடா இப்படி இருக்கு அப்படின்ட்டு உடனே என்னன்னாக்கா ஜெரியாகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. போலீஸ் வந்துருச்சு, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாயை ஃபாலோ பண்ணி போனாங்க. போனாக்கா உள்ள காட்டு பகுதியில போனாக்கா ஐம்பது துண்டுகள் அப்படியே காடு முழுக்க அப்படியே பரவி கிடக்கு.
எல்லாத்தையும் எடுத்தாங்க, பொருத்தி வச்சு பார்த்தாங்க. ஒரு பெண் உடல் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. எல்லாருமே அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. ஏற்கனவே அங்க கடும் பனி, அதுல இது மேட்ரு பார்த்தாக்கா எல்லாம் வந்து அப்படியே உறைஞ்சு போயிட்டானுங்க எல்லாம். இதுல விசாகி வீட்டுல இருந்து வந்து பார்த்தாங்க, கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் வந்து பாப்பங்க இப்ப எல்லாரும் வந்து பார்த்தாங்க. பார்த்தாக்கா இந்த மாதிரி இருக்குது. இதுல எனக்கு ஐம்பது துண்டா வெட்டியிருக்கான் அப்படின்னும் போது பார்த்தாக்கா ஏற்கனவே வந்து இந்த ஏதோ ஒரு நரேஷ் பங்க்ரா மேல ஒரு டவுட்டு. இதுல வந்து ஐம்பது துண்டா வேற வெட்டியிருக்குன்ன உடனே கரெக்டா எவனோ ஒருத்தன் ப்ரொஃபஷனல் கசாப்பு கடைக்காரன் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஏன்னா அவளை நேர்த்தியா வெட்டியிருக்கான். ஆந்திரா அவசரத்துக்கு கொலை பண்றோம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாலு துண்டா வெட்டுவான், மூணு துண்டா வெட்டுவான், இல்ல ஐம்பது துண்டுன்றது பாத்தீங்கன்னாக்கா கோணல் மானலாம் வெட்டியிருப்பான். இவன் கரெக்டா பார்ட் பார்ட்டா பார்ட் பார்ட்டா கையை தனியா, விரலை தனியா, கழுத்து தனியா, தலை தனியா, தலையில வந்து நெத்தி தனியா, மூக்கு தனியா, உதடு தனியா, அந்தந்த உறுப்புகள் வந்து கரெக்டா அப்படி சேர்த்து வச்சோம்னாக்கா ஃபிட் பண்ணோம்னாக்கா கரெக்டா போய் செட் ஆகிற மாதிரி நேர்த்தியா வெட்டியிருக்கான். ஒரு கலை ரசனையோட ஒரு கலை ரசனையோட ஒரு கொலையை பண்ண ஒரு கொலைகாரன் யாரு அப்படின்னாக்கா ஒரு கசாப்பு கடைக்காரனா தான் இருக்கணும் அப்படின்றதுனால இவனை தூக்குனாங்க, புடிச்சு விசாரிச்சாங்க. இவரு முதல்ல வந்து சீனை போட்டாரு, ஐயோ எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது, என்ன இந்த மாதிரி பண்றீங்க, நான் வந்து நான் சும்மா விட மாட்டேன், நான் உங்க மேல வந்து கேஸ் போடுவோம் அதே இதுன்னா. அப்புறம் கொஞ்சம் லாடம் கட்டினதுக்கு அப்புறம் நரேஷ் பங்கரா எல்லா உண்மையும் கக்கிட்டான். இல்லை நான் தான் பண்ணேன். ஏன்டா பண்ண அப்படின்னாக்கா இதுக்கு இன்பிட்வீன்ல என்னன்னாக்கா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஊர்ல போயிட்டு கல்யாணம் வேற பண்ணியிருக்கலாம். அவங்க ஜாதி ஜனத்துல அவங்க சொந்தத்திலேயே ஒரு கல்யாணத்தை வேற பண்ணியிருக்கலாம். ஏன்டா பண்ண இந்த மாதிரி அப்படின்னும் போது, இல்ல எனக்கு வந்து என்னன்னாக்கா எங்க வீட்டுல வந்து ஒத்துக்க மாட்டாங்க, செஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்றதுனா இல்லை, நான் வந்து ஒரு ஃபிகர் ஷோக்கு எனக்கு எப்பவுமே உண்டு, நிறையா வந்து இந்த பான் மூவிஸ், காம கதைகள், அதாவது அவன் சொல்றது வந்து இந்த அந்த ஹிந்தியில காம கதைகள் இதெல்லாம் படிச்சு கிடிச்சு நான் வந்து எப்பவுமே வந்து ஒரு என்னுடைய ஒரே ஷோக்கே வந்து ஃபிகர் ஷோக்கு தான். ஒரு ஃபிகரை பார்த்துட்டேன் அப்படின்னாக்கா என்னால் வந்து அவளை அடையாம அவளை போடாம என்னால் இருக்க முடியாது. அவளை போட்டாதான் என் கட்டை வேகம், என் ஆன்மா சாந்தி அடையும், செத்தாலும் சாந்தி அடையும். இவ விசாகி பார்த்தாக்கா வந்து பக்காவா இருக்கிறா, ஏறக்குறைய என்னை விட வந்து ஒரு வயசு தான் சின்னவ. அதனால அந்த ஊருக்குள்ள வந்து அவளுக்கு வந்து பல ஃபேன்ஸ் இருக்காங்க, பல பேர் வந்து அவளை அவளை திருட்டுத்தனமா வந்து ரசிக்கிறானுங்க. அவ கூட வந்து திருட்டுத்தனமா அவ கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கானுங்க மனதளவுல. அவளை இன்னொரு விஷயம் எனக்கு அவ வீட்டுல வேற வந்து அவளுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது. ஏற்கனவே அவளை கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு இருபது வயசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ தான் வந்து இல்ல இல்ல நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், வேலைக்கு போகணும், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தா. அவ எனி டைம் அவளுக்கு கல்யாணம் நடந்துரும் போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல வந்து விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்றதுனால அப்ப எனக்கு கல்யாணம் ஆகாம இருந்ததுனால அதையே நான் காரணமா வச்சு சீனை போட்டு நல்லவன் மாதிரி நடிச்சு அவன் மனசுல இடத்த பிடிச்சி தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டேன். அங்க போய் வீடு எடுத்து கொடுத்து அவ கூட வந்து மனம் போல வாழ்ந்தேன். திகட்ட திகட்ட அவளை நான் அனுபவிச்சிட்டேன், என்ஜாய் பண்ணிட்டேன். இந்த நேரத்துலதான் வந்து வீட்டுல வந்து பொண்ணு பாக்குறாங்க. நல்ல இடம், வசதியான இடம் வந்தது. வந்த உடனே சரி பெரிய இடம் அப்படின்றதுனால நல்லா நிறைய சவரன் நகைனா போடுறாங்க, வீடு வாசல் சொத்து சுகம் நல்லா போலலாம் இருக்குன்றதுனால இங்க வந்து இந்த கல்யாணத்தை பண்ணிட்டேன்.
இது எப்படியோ வந்து அரசல் புரசலா வந்து அவளுக்கு மேட்ரு தெரியாது. இருந்தாலும் நான் அடிக்கடி ஊருக்கு போய் வந்ததெல்லாம் அவ சந்தேகப்பட்டுட்டு ஊருக்கு போனேன், நான் டார்ச்சர் பண்ணிட்டா, கல்யாணம் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டா. அதனால வேற வழி இல்லாத இங்க கூப்பிட்டு வந்தேன். சம்பவம் அன்னைக்கு வந்து சம்பவம் பண்றதுக்கு முன்னாடி சம்பவமும் பண்ணிட்டேன். சம்பவம்னா சல்லாபம், சரசம், சிற்றின்பம் அதெல்லாம் முடிச்சுட்டு மேட்ரு பண்ணிட்டு தான் அவளை மேட்ரு பண்ணேன். ஏன்டா ஐம்பது துண்டா வெட்டினா அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து என்னன்னாக்கா விட்டாக்கா அவளை முழுசா விட்டாக்கா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றதால மாட்டிக்க கூடாதுனால ஐம்பது துண்டா வெட்டினேன். இருந்தாலும் அவ மேல வந்து எனக்கு இன்னமும் அந்த வெறி அடங்கலை. அதனாலதான் வந்து அவளை சாகடிச்சதுக்கு அப்புறமா செத்ததுக்கு அப்புறமா அவ கூட வந்து வெளியே சொன்னா வெக்கக்கேடு, இது வந்து ஒரு சென்சார் செய்யப்பட வேண்டிய ஒரு டைலாக் தான் இதெல்லாம். ரெண்டு மூணு வாட்டி அவ கூட வந்து செத்ததுக்கு அப்புறம் பணத்தோட வந்து நான் வந்து மேட்ரு பண்ணிட்டேன். அவ்வளவு வெறி எனக்கு அவ மேல. ஸோ அவ மேல அவ்வளவு வெறியா இருந்தேன் நானு. அதனாலதான் அவ வந்து ரசிச்சு ரசிச்சு வெட்டினேன். எப்படி ரசிச்சு ரசிச்சு நான் வந்து அவ கூட வந்து படுத்தனோ இருந்தனோ போட்டனோ, அதே மாதிரி அவளை போடும் போதும் கொலை பண்ணும் போதும் அவளை வந்து ஐம்பது துண்டா ரசிச்சு ருசிச்சு ரசிச்சு ருசிச்சு ரசிச்சு ருசிச்சு ஒரு இன்வால்வ்மெண்ட் ஆகி அவளை வெட்டி அவளோட ஒரு ஒரு பாட்டு எடுத்தும் என் முன்னாடி வச்சுக்கிட்டு என் கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு அப்படியே ஆசுதீரா பார்த்துக்கிட்டே இருந்தேன். பொழுது விடிகிற மாதிரி வந்தது. ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு தான் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் போய் டிஸ்போஸ் பண்ணேன். ஸோ இன்னமும் அவன் மேல எனக்கு வெறி அடங்கலை. ஏண்டா இவ்வளவு வெறியா இருக்க அவன் மேல, அவளையே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வீட்டுல சொல்லி, இல்ல வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எங்க ஸ்டேட்டஸ் வேற, அவ ஸ்டேட்டஸ் வேற, இன்னொன்னு எங்க கம்யூனிட்டி வேற, அவங்க கம்யூனிட்டி வேற, பல பிரச்சனைகள் வந்துடும். அழகுல நான் மயங்கிட்டேன். இல்லை நான் செத்தாலும் பரவாயில்ல, என் கட்ட வந்துடும். அதே மாதிரி எனக்குள்ள இருக்க அந்த அர்ஜு, அந்த காம வெறி இன்னும் அடங்கலை. இந்த மாதிரி பெண்களை வந்து நான் வந்து அந்த பெண்களை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னாக்கா எனக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகளை வந்து உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியல. அதாவதுங்க நரேஷ் பெங்ராவுக்கு வந்து மகர ராசிக்காரன் இப்படி இருக்க மாட்டான் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? மகர ராசிக்காரன் அப்படி மீறி இப்படி இருக்கலாம் ஒருத்தன் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா சுக்கிரன் உச்சம், சுக்கிரனோடு சேர்ந்த ராகு பகவான் போதும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஏழு குடையவர் உச்சம், ஏழாம் இடத்துல சந்திரன். சோ இந்த மாதிரினா சில கிரக அமைப்புகள். பன்னெண்டாம் இடமும் ஏழாம் இடமான பொசிஷன்ல நல்லா வலுத்துருச்சு. சோ குடும்ப அமைப்பு அவனுக்கு இல்ல. கொலைய பண்ணிட்டானே, இன்னும் உள்ள போய் கழிப்பிங்க போறவனுக்கு எப்படி குடும்பம் இருக்கும்? அதனால வாழ்க்கையை அனுபவிச்சு ருசிச்சு அனுபவிச்சு வாழணும்னு நினைக்கிறவன் கொலையவும் ரசிச்சு ருசிச்சு ஒரு கலையா கலை நயத்தோட பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு தூக்கி உள்ள போட்டாங்க. ஆனா அவளுடைய ஜாதகம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஜாதகம். அதாவது வந்து அவளுக்கு அந்த குடும்ப அமைப்பும் இல்லை, குடும்ப பிராப்தியும் இல்லை, கல்யாண பிராப்தியும் இல்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னு பாத்தீங்கன்னாக்கா கோச்சாரம். அந்த சம்பவம் நடந்த பதிமூணாம் தேதி நவம்பர், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி. அவளுக்கு ராசியிலேயே சூரியன், பாதகாதிபதி நீச்சமானது ஒரு விதத்துல நல்லதுதான். புதன் வந்து ரெண்டுல உட்காந்துட்டாரு. ராசிநாதன் சுக்கிரன் பாத்தீங்கன்னா மூணுல போய் மறைஞ்சிட்டாரு. ஆறுல ராகு, கூடவே சந்திரன், மதிகாரகன் சந்திரன் ராகுவோட சேர்ந்துட்டாரு. சோ எட்டுல குரு. குரு பகவான் பொதுவா வந்து மறையக்கூடாது, நீச்சமாக கூடாது. அதுவும் எட்டாம் இடத்துலயே போய் இதாயிட்டாரு. மூணு குடையவர் எட்டு குடையவர் பரிவர்த்தனை. குரு வீட்டுல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல குரு அப்படின்னும் போது அந்த ஆயுசு முடியறதுக்கான அறிகுறிகள் வந்துருச்சு. இரண்டு குடையவர் ஏழு குடையவர் பத்தாம் இடத்துல நீச்சம், பன்னெண்டுல கேது. அவனுக்கு இப்படி இருக்கு. அதாவது செத்தாலும் வந்து ஒரு கொடூரமா சாவணும். செத்த பின்னாடி இவ்வளவு தூரம் வந்து தன்னுடைய உடலை வந்து அவன் வந்து பார்ட் பார்ட்டா ஐம்பது பார்ட்டா போடுவான் அப்படின்னாக்கா, ராகுவோடு சேர்ந்த சந்திர பகவான், ராசிநாதன் சுக்கிர பகவான் மூணுல மறைவு, என்ன வேணா நடக்கலாம், ஏது வேணா நடக்கலாம். அதே மாதிரி அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, மூன்றாம் இடத்துல ராகு பகவான் சந்திர பகவான், ஏழு குடையவர் மூணாம் இடத்துல ராகுவோட சேர்ந்துட்டாரு, போதுமே. ஏழுல செவ்வாய், அதாவது மகர ராசிக்கு பாதகாதிபதின்றவரு ஏழாம் இடத்துல போய் நீச்சமானாலும் அங்க வலுத்துட்டாரு. ஏன் வலுத்துட்டாரு அப்படின்னாக்கா வீடு கொடுத்த சந்திரன் வந்து ராகுவோட சேர்ந்துட்டாரு. சோ சந்திரன் செய்ய வேண்டியதை ராகு செய்ய வேண்டியதை இப்ப செவ்வாய் செய்யலாம். அவரு ராசிநாதனை பாக்குறாரு. இன்னொன்னு மகர ராசிக்கு பாதகஸ்தானம்னு சொல்லப்படுற பதினொன்னுல பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான் அவரு போய் உட்காந்துட்டாரு. அவர் யாரு? ஆறு குடையவர். ஆறு குடையவர் பதினொன்னுல லாபத்துல போய் பாதகஸ்தானத்துல போய் என்ன என்ன ஆகும்? கொடூர கொலை. சுக்கிரன் பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துல தனுசுல. அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலன்னு சொன்னான் இல்லையா, இதனாலதான் இவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தனால அவன் மேல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா அந்த விசாக்கி மேல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அளவு கடந்த ஒரு வெறி, காம வெறி, இவனை கட்டுப்படுத்தவே முடியல. ஆனா கொலையை பண்ணி கூட ரெண்டு மூணு வாட்டி மேட்ரு பண்ணியிருக்காரு, உடல் உறவு வச்சிருக்காரு அந்த பொண்ணோட. கொலை பண்ணி கூட வந்து அவ வந்து ஒரு புணமா இருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா புணம் மாதிரி எனக்கு தெரியல, படுத்து தூங்குற மாதிரியே இருக்கு உயிரோட அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து செத்த போனானே நினைக்கல. அவள ஃபுல் மப்ல இருந்திருக்கான் வேற, அது ரெண்டு மூணு வாட்டியா எத்தனை வாட்டின்னு எனக்கே கணக்கு தெரியல அப்படின்னு வேற சொல்லியிருக்கான் போலீஸ்ல. சோ இவ்வளவு ஒரு கொடூரமான நிலைமைக்கு போனது காரணம் என்னன்னாக்கா அந்த மதிகாரகன் என்று சொல்லப்பட்ட சந்திர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்தது, மதிகாரகனுடைய வீட்டுல செவ்வாய் பகவான் போய் நீச்சமாகி உட்கார்ந்தது. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வந்து நீச்சமாகி உட்கார்ந்தது. அதனாலதான் நீர்த்து போன நீச்சமான உயிரை விட்ட ஒரு செத்த புணத்தோட அவ ஒரு இன்னமும் ஒரு கட்டளைக்கு அவ ஒரு கட்டையா நினைச்சு அவளை வந்து போடு போடுன்னு போட்டிருக்கான். செத்த புணத்தோட வந்து இன்டர் கோர்ஸ் பண்ணி மேட்டர் பண்ணியிருக்கான். சோ கோச்சாரம் யார் யாருக்கு பிறக்கும் போது ஜனனகால ஜாதகம் எப்படி எப்படி இருந்தாலும் அவங்கவங்களுக்கு எப்பப்ப எப்படி எப்படி நல்லது நடக்கும்னு கெட்டது நடக்கும்னு கரெக்டா டேலி பண்ணி பேலன்ஸ் ஷீட் போட்டு நடத்தி வைக்கிறது தான் கோச்சாரம் என்கின்ற டே டு டே கிரக சஞ்சார அமைப்புகளின் வேலைகள். அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த பயிற்சிகள்னா இதுதான் கோச்சாரம். ஆனா இந்த கோச்சாரம்ன்றது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜனனகால ஜாதகத்தை ஆக்டிவேட் பண்ண வேண்டிய பொறுப்பு, அந்த கடமை, அந்த பவர் எல்லாம் கொண்டதுதான் அந்த கோச்சாரம்ன்றது. இந்த கோச்சாரம் ஒரு மனுஷனுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னாக்கா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டே வரும் இந்த கோச்சாரம். அது அஞ்சை தாண்டிச்சு அப்படின்னாலே ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு போதே பாத்தீங்கன்னா பத்தாவது தப்பு அவன் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா வந்து அவனை வந்து ஒரு கொலகாரனா பண்ணி அவனுடைய புத்தியை மழுங்கடிச்சு அவனுடைய மனசை சிதறடிச்சு அவனை வந்து ஒரு ஈனப்பிறவியாக்கி காம வெறி கொண்ட மிருகமாக்கி அவனை வந்து ஒரு செத்த பணத்தோட கூட அவனை வந்து இன்டர்கோர்ஸ் பண்ண வச்சு அவனை மேட்ரு பண்ண வச்சு அவனுடைய நிலைய தன்னிலை மறக்க செய்து அவனை தப்பு பண்ண வச்சு அவனை மாட்ட விட்டு அவனை உள்ள அனுப்புறதுதான் கோச்சாரம். அந்த கோச்சார கிரக நிலைகள் வலுக்கும் பொழுது நான் ஏற்கனவே என்னுடைய பல பதிவுகள்ல சொல்லிட்டு இருக்கேன். நான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அது எந்த ராசியா இருந்தாலும் சரி, தனுசு ராசின்றதே இல்ல. தனுசு ராசிக்காரங்க உண்மையில பாத்தீங்கன்னாக்கா அப்பாவிங்க, அவங்க தப்பு பண்ணாத தண்டனை அனுபவிக்கிறது அவங்க ஒருத்தர் தான். ஆனா எந்த ராசியா இருந்தாலும் வந்து இந்த சுக்கிர பகவான் வீட்டுக்கு வந்த அந்த ராகு பகவான் வந்து விடமாட்டாரு, அவர் எல்லாத்தையுமே போட்டு பாத்துருவாரு, ஓட விடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த நரேஷ் பெங்கராவை பாத்தீங்கன்னா நல்லா வசதி வாய்ப்பு இருக்கு, நல்லா வசதியா ராஜா வீட்டு கண்டுக்குட்டி மாதிரி இருந்தவன். அவனை பாத்தீங்கன்னா இவ்வளவு தகுடுத்தம் பண்ண வச்சு இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ண வச்சு அவனை கடைசியில வந்து ஒரு பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க, அவனை கடைசியில வந்து விசாகிய போட வச்சு அவன் கதையை முடிச்சிருச்சு. அதாவதுங்க மப்பும் மந்தாரமும் கொத்தும் கொலையுமா இருக்கிற விசாகம் நட்சத்திரத்து விசாகிக்கு சம்பவத்தன்னைக்கு சுக்கிரன் மறைவு, குரு மறைவு, கூடவே சந்திரனும் மறைவு, பத்தாததுக்கு செவ்வாய் வேற நீச்சம், அப்படியே சூரியனும் நீச்சம் இருந்தாலும் சனி மட்டும் மூல திரிகோணம். அப்படின்றதுனாலதான் காட்டு மூளையில மண்ட மூளை தனியா பிதுங்கி போய் கிடந்துச்சான். என்ன மாதிரி ஒரு கிரக அமைப்பு பாத்தீங்களா? தாலி கட்டாம குடும்பம் நடத்தினவ மாதவியா கண்ணகியான்றதை விட நம்பி வந்தவளை சாகடிக்கிறதுக்கு முன்னாடி சல்லாபத்துல மூழ்கடிச்சு முண்டக்கட்டையாக்கி காம போதையாக்கி காம போதையில ஊற விட்டு மிதக்க விட்டு மேற்று முடிஞ்ச கையோட கழுத்தறுத்த கொலகாரனை அதோட இல்லாத கொலைய பண்ணி ஐம்பது துண்டா வெட்டி காட்டுப்பகுதியில வீசி எறிஞ்ச கல்லெஞ்ச காரனை நம்பிக்கை துரோகின்றதா இல்ல ஒரு அப்பனுக்கு பிறக்காதவன்றதா? இதுதான் அவனுடைய ஜாதக அமைப்பு. ஜனனகால ஜாதகத்தை ஆக்டிவேட் செஞ்சது இந்த கோச்சார கிரக அமைப்பு. இதை வந்து ஒரு ஜோதிட ரீதியா நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஆராய்ஞ்சு போட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த கோச்சாரம் ஒரு கெட்டவனை எவ்வளவு கொடிய கெட்டவனா மாத்துது, ஒரு நல்லவளை ஒரு அப்பாவிய, அந்த விசாகி இருபத்தி நாலு வயசு பேரழகி கட்டழகி, அந்த அப்பாவிய நம்பி போனதுக்கு எவ்வளவு தூரம் வந்து அவளை சாகடிச்சது அப்படின்றத காமிச்சிருக்கோம். எந்த ராசி எந்த நட்சத்திரம் எந்த லக்னத்தையும் விட்டு வைக்காது கோச்சாரம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களுக்கு அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. Rajesh Ravinkkaran, motivational astro nambikkai jothidar.